என்னுடைய அண்ணனை என்னுடைய கணவரை போருக்கு சென்றிருக்கிறார்கள். என்னுடைய அண்ணன் எழுத்துத்த பிரகாரம் என்னுடைய அந்தரகருக்குள் வந்துவிட்டேன். உள்ளே சென்று படுத்திருக்க வேண்டும்.
எப்படியோ யாருக்கும் தெரியாம அரண்மனைக்கு வந்து விட்டேன். என் தனியறைக்கு செல்ல வேண்டுமே. அடடா, என்ன அழகா உறங்கிக் கொண்டிருக்கிறாள். சாந்தி, சாந்தி, சாந்தி.
யாரு யார் அது? அத்தா நீங்களா? ஆமா, ஏன் வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
அடி பாவி, ஏதோ கள்ள புருஷனை பார்த்து கேட்கிற மாதிரி கேட்கறிய.
அத்தா அது இல்லைங்க, என்னுடைய முகத்தை நீங்க பார்க்க கூடாதுங்க.
ஓ முகத்தை நான் பார்க்க கூடாதா?
ஆமா அத்தா, நானா மூன்று நாளுங்க.
எதற்காக? மூன்று நாள். அடடா, உன்னை அரண்மனைக்கு ஆயத்த வந்த மூன்று நாள் ஆகிறது என்று கூறு. அது எனக்கு தெரியுமே.
அது இல்லைங்க, நானா வீட்டுக்கு தூரங்க.
வீட்டுக்கு தூரம் அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
அத்தா நான் தலை கூத்திக்கினேன்.
தலை ஊத்தினேன் நானும் வீட்டுல வரப்ப தலைக்கு தண்ணி ஊத்தி இந்த தலை கூட காயல.
போதுங்க, நான் எப்படி சொல்லி புரிய தெரியலையே. அத்தா நானா மூன்று நாள் மாதவிடா இருக்கிறேன். அதனால என்னுடைய முகத்தை பார்த்து நீங்க போருக்கு போக கூடாது. நீங்க வந்தவங்களை பார்த்துட்டு போங்க. நீங்க
சாந்தி, நீ ஏதா சீரு ஒரு அஞ்சு நிமிஷம். நீ அப்புறம் என்ன சொன்னாலும் கேட்கிறேன். இப்ப கேட்க நான் இல்லையே, முடியாதா?
முடியாதுங்க, என்னால முடியாது.
கலையே கனியமுதே காவியத்தின் ஓவியமே, உன்னை நான் காண இங்கு ஓடி வந்தேன் வெண்ணிலவே.
சொன்னா கேளுங்க. ஐயோ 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 அத்தா வேண்டாங்க, சொன்னா கேளுங்க, வேண்டாங்க.
ஒரு முறை சொன்ன கேளு சாந்தி, சாந்தி சொன்ன கேளு சாந்தி.
போக சொல்லுங்களாப்பா.
கலையே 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 கனியமுதே காவியத்தின் ஓவியமே, உன்னை நான் காண இங்கு ஓடி வந்தேன் வெண்ணிலவே. என் ஆசை நிறைவேறுமா, என் தோழி நீயும் சொல்லுமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
கொண்டார்
அழகே பிரம்மனிடம் மனம் முடிக்க போயிருந்தேன். நீயே மனைவியாக வேண்டும்.
என்னமா இது? இருவரும் போருக்கு போயிருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்னுடைய அண்ணனுடைய அந்தரங்காரி யாரோ ஒருவர் ஆடவர் குருவசம் கேட்குது. யாரா இருக்கும், எவ்வளவு இருக்கும், விட மாட்டேன். அண்ணி
வேண்டாங்க, வேண்டாங்க. ஐயோ ஐயோ ஐயோ
உன்னை நான் உமப்பதினால் இதயமும் கருவறைதான், மனதால் நானும் அன்னையே மறவேன் என்றும் உன்னையே. சாந்தி ஒரே முறை சொன்னா கேளு சாந்தி, சாந்தி.
ஐயோ போ சொல்லுங்களா.
உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், மனதால் நானும் அன்னையே மறவேன் என்றும் உன்னையே.
பாலைவனத்தின் விதைவோ நீ பருவம் தந்த மழைவோ என் காதல் இதயம் பூ பூத்ததே.
சொல்ல மாட்டேன் யாரும்.
உன்விழி திறந்திருந்தால் விடியலும் தேவையில்லை, உன்னை நான் தொடர்ந்திருந்தால் இரவுகள் கொஞ்சம் இல்லை. அத்தனையும் நடக்குமா? சாந்தி ஒரே முறை.
நடக்கும் நடக்கும் நாள்தோறும் செல்கிறேன்.
போச்சே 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 அம்மா, இது ஊருக்கு அடுக்குமா? இது உலகத்துக்கு அடுக்குமா? இந்த கோவூர் கிராமத்துக்கு அடுக்குமா? அம்மா, இது கேப்பாரு இல்லையா? அம்மா, என் அண்ணன் போருக்கு போனவரு மணி மேல எவ்வளவு ஒரு ஆசை பாசம் இருந்தா மணியை பார்க்கணும், இருவரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு இருவரும் சந்தோஷமா இருப்பாங்க. எனக்கு தான் மட மேல திருமணம் ஆச்சு. போருக்கு போனவர் போனவர் தான், அவர் தான் போனா போட்டோம். நீதிமன்றத்தில் தூக்கு மேடையில தோளமாட்ட ஒருத்தனை காப்பாத்தினேன், அவனாச்சு வருவான்னு பார்த்தேன். அவனு வந்த பாடு கிடையாது, இவனும் வந்த பாடு கிடையாது. அவங்க இருவரும் போனால போட்டோம். இந்த ஊர் தலைவர் வரக்கூடாதா? இந்த ஊர் உப தலைவர் வரக்கூடாதா? இந்த ஊர் கவுன்சில் வரக்கூடாதா? இந்த ஊர் வார்டு நம்பர் வரக்கூடாதா? இந்த ஊர் கிளாருக்கு வரக்கூடாதா? நான் என்ன செய்வேன்? தவியா தவிக்கிறேனே அண்ணி.
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன், உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன், உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே. அந்த படைத்த அந்த தெய்வம் என்னை சுமந்த அன்னை தெய்வம் இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். உருவங்கள் மாறி போகும், பருவங்கள் மாறி போகும், என் மீது கொண்ட காதல் இவையெல்லாம் தாண்டி போகும். அத்தனையும் நடக்குமா? நடக்கும், நடக்கும். சாந்தி,
அழகே மணிடும் முடிக்க
சொன்னா கேளு. சாந்தி, சாந்தி.
என் மனைவியாக.